அற்புதம் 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 அற்புதமே. வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடிச் சென்றனர், வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர், தஞ்சம் எமக்கருள் சாமி நீ என்றனர், சன்மார்க்க சங்கத்தவர்களே வென்றனர். அற்புதம் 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 அற்புதமே.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரால் ஆட்கொள்ளப்பட்ட அன்பு ஆன்மாக்களுக்கும் அன்பு வணக்கம். வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு இடைக்கால உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. திருஅருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் முன்னிறுத்திய சன்மார்க்க வரலாற்றில் நூற்றி ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில், இருநூறு ஆண்டு கால வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு திருப்பு முனையாக திருஅருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கத்திற்கு ஆதரவாக நானே நடத்துகிறேன் சன்மார்க்கத்தை என்று வள்ளல் பெருமானார் கூறியதற்கு ஏதுவாக நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக சற்று காலம் தடைபட்டிருக்கும் என்று அவர் கூறிய அந்த காலகட்டத்தை கடந்து முழு வீச்சில் தற்பொழுது சன்மார்க்கம் ஒழுங்குபடுகிறது, பெருவழித்தலம் ஒழுங்குபடுகிறது, சன்மார்க்க சங்கங்களும் ஒழுங்குபடுத்தப்பட இருக்கின்றன. பெருமானார் சொன்னதைப் போல அகவினத்தாருக்கும் புறவினத்தாருக்கும் தர வேண்டியதை தருவதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதைத்தான் கடந்த ஜனவரி மாதமல்ல, அதற்கு முன்பாக இருந்தே ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக ஒரு அறிகுறிகள் தென்பட ஆரம்பித்திருக்கின்றன. பெருமானார் வருவதற்கு, பெருமானார் செயலாற்றுவதற்கு, பெருமானார் இங்கே தான் இருக்காங்க, உலகெங்கிலும் பறந்து விரிந்திருக்காங்க. அவர்கள் செயலாற்றுவதற்கான அவர்கள் கூறியதைப் போல சிறிது காலம் தடைபட்டிருக்கும், அதற்கு பிறகு முழுமையாக நாம் இந்த உலகமே சன்மார்க்கத்தை நோக்கி செல்லும், திருத்தி விடுவோம், கலங்காதீர்கள், அச்சப்படாதீர்கள் என்று, கவலைப்படாதீர்கள் என்று பெருமானார் சொல்லியிருந்தாங்க. அந்த காலகட்டம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் ஒவ்வொரு நிகழ்வுகளுமே நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த பெருவெளி தலமாகட்டும், அதே போல அந்த ஆலயத்திலாகட்டும் தொடர்ந்து நடந்த ஆக்கிரமிப்புகள், அதே போல சிவாச்சாரியார் ஒருவருடைய அங்கே உள்ளே அவர் வந்து மத ரீதியான வழிபாடுகள் நடத்தி கொண்டிருந்தது ஆகியவற்றையெல்லாம் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றுகிறோம் என்று சொல்லி ஒரு சிலர் வழக்கு தொடுத்து இருபது வழக்கு முப்பது வழக்கு என்று ஏலம் போட்டு தொடுத்து ஒவ்வொரு செயல்களையாக செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனாலும் கூட ஒரு கட்டத்திற்கு பிறகு அந்த வழக்கு தொடுத்தவர்களே என்ன ஒரு அவர்களுக்குள் என்ன மாற்றம் நிகழ்ந்ததோ தெரியவில்லை. பெருவழிக்குள்ளேயே சர்வதேச மையம் கட்டலாம், ஆயிரம் நூறு கோடி ரூபாய் செலவில் கட்டலாம் என்பதற்கான அத்தகைய எண்ணத்தை நோக்கி அவர்களுடைய செயல்பாடுகளும் எண்ணங்களும் மாறிவிட்ட காரணத்தினால் இன்று திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரே அனைவரையும் ஆட்கொண்டு யார் யாரெல்லாம் எந்தெந்த நேரத்தில் ஆட்கொள்ள வேண்டுமோ அந்த நேரத்தில் அவர்களை ஆட்கொண்டு இப்பொழுது உயர்நீதிமன்றத்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு இடைக்கால உத்தரவை பெற்றுக் கொடுத்துள்ளார் என்றுதான் நாம் கூற வேண்டும். காரணம் என்னன்னா, கடந்த ஒரு ஒரு ஆண்டு காலமாக, குறிப்பாக ஜனவரி மாதம் முதலே வந்து பார்த்தீங்கன்னா பெருவழித்தலத்துக்குள்ளே நீங்கள் சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த கட்டுமானங்களும் கட்டக்கூடாது என்று சன்மார்க்கம் அறிந்தவர்கள், பெருவழித்தலத்தினுடைய பெருமையை அறிந்தவர்கள், அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழி நிலம்தான் உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்றே கூறுகிறார். எப்படி தாராபுரம், அப்புறம் வந்து பல்லவபுரம் என்பதுதான் பல்லாவரமானது, தாமிரபுரம் என்பதுதான் தாம்பரமானது. எனவே புறம் என்றாலே அது ஒரு ஊரை குறிக்கக்கூடிய ஒன்று. அந்த வகையில் அந்த நூற்றி ஆறு ஏக்கர் எண்பது காணி நிலத்திற்கு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சூட்டிய பெயர் உத்தரஞான சித்திபுரம். அதே போல உத்தரஞான சிதம்பரம், பார்வதிபுரம் என்று உலகியலால் உலகியல் மக்களால் வழங்கப்பட்டாலும் கூட இறைவருடைய அருளால் வைக்கப்பட்ட பெயராகத்தான் உத்தரஞான சித்திபுரம், உத்தரஞான சிதம்பரம் என்று பெருமானார் குறிப்பிடுறாங்க. இதற்காகவே உத்தரஞான சிதம்பரத்தை பற்றிய ஒரு பதினோரு பாடல்களை பாடியிருக்காங்க. அவருடைய சீடரான அணுக்க தொண்டரான சாமு கந்தசாமி பிள்ளை அவர்கள் இதே உத்தரஞான சிதம்பரத்தை போற்றியும் புகழ்ந்தும் ஏராளமான பாடல்கள் பாடியிருக்காங்க. ஆக அந்த உத்தரஞான சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய நூற்றி ஆறு ஏக்கர் நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளி தலம்தான், அதுதான் உண்மையிலேயே தலம், அதுதான் பதி, அதுதான் பிறருக்கு சொல்லும் வகையில் சொன்னால் அது கோவில் அல்லது வழிபாட்டு தலம் அல்லது இறைவர் வந்து நடனமாடக்கூடிய நடமாடக்கூடிய அது ஒட்டுமொத்தமான ஒரு நிலப்பரப்பு. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தமது பாடலை சொல்றாரு, பார் திலகம் என்று சொல்றார் அந்த உத்தரஞான சிதம்பரத்தை. பார் என்றால் உலகம், திலகம் என்றால் நெற்றி பொட்டு என்று பொருள். ஏன்னா திலகம் எங்க வைப்போம்? நெற்றி பொட்டுல தான் வைப்போம். ஆக இந்த பூமியினுடைய பாரினுடைய உலகத்தினுடைய சுழுமுனையாக அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலமும் இருக்கிறது, என்பதுக்கான நிலம் இருக்கிறது. இது இறைவரால் அருளப்பட்டது என்பது மட்டுமல்லாமல் இன்னொன்று விஞ்ஞான ரீதியாகவும் நாம் அது பற்றி பார்க்க போனால், அது புவியியல் ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் நாம் மெய்யியல் ரீதியாகவும் பார்க்க போனால் அந்த இடம் ஏற்கனவே நீங்கள் வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவிவழி செய்திகளை நம்ம பலதும் கேள்விப்பட்டிருப்போம். சிதம்பரம் பூமியினுடைய மிக முக்கியமான ஒரு இடம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் பூமியினுடைய மிக முக்கியமான இடமாக கூறப்பட்டு வந்து கூறப்பட்டது அப்படின்னு நீங்கள் பல தகவல்கள் வலம் வந்திருக்கிறது பார்க்கலாம். ஆனால் பெருமானார் வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரத்திற்கு சென்று அங்கே வந்து அந்த இடத்தை வந்து ஒரு புனரமைப்பு செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவர் கருதி இருந்தாலும் கூட, ஆனால் அதற்கு பிறகு அவர் பெருஞானம் பெற்ற நிலையில வந்து பார்த்தீங்கன்னா உத்தரஞான சிதம்பரத்தை அவருக்கு இறைவர் அடையாளம் காட்டுகிறார். இதன் காரணமாகத்தான் துணிச்சலாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்ன சொல்றாங்க, அங்க வந்து எட் ஒரு அம்பலம் தான் இருக்கு சிதம்பரத்துல, இடுக்கா இருக்கு, இடையூறாக இடைஞ்சலாக இருக்கு, நெருக்கடியா இருக்கு. இங்க வந்து எட்டம்பலம் இருக்கு, நூற்றி ஆறு ஏக்கர் எண்பது காணி நிலத்துல உங்களுக்கு வந்து இடம் இங்க வந்து தளம் கட்டி வச்சிருக்கோம், இங்கே அம்பலம் கட்டி வைத்திருக்கிறோம், இங்கே வந்து நீங்கள் சிவகாமவல்லி தாயோடு வந்து இங்கே நடனமாடுங்கள், நடனமாடி களிப்புற்று இங்கும் அங்கும் நடமாடி இருங்கள் என்று இறைவரையே துணிச்சலாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரால் அழைக்க முடிகிறது என்றால் அப்போ இந்த இடம், இந்த இடத்தினுடைய சிறப்பு என்பதை பற்றி வள்ளல் பெருமானாருக்கு இறைவர் உணர்த்திய காரணத்தினால்தான் அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளி தலத்தில் கால் எங்கே வைத்தாலும் நம்ம நோயற்ற வாழ்வு வாழலாம். அந்த பெருவெளி தலத்துக்குள்ளே நாம் கால் வைத்து அங்கு சென்று அடிக்கடி சென்று வரும்போது நம்முடைய ஊழ் வினைகள் அகன்று போகும். முன் உடல்களில் செய்த பாவங்கள் எல்லாம் அகன்று போய் மரணமில்லா பெருவாழ்வு நிலையை நோக்கி நாம் செல்ல முடியும். செத்தாரை எழுப்பும் உத்தரையான சிதம்பரம் என்றே வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. ஆக அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளி தலம் என்பது அது செத்தவரை வந்து எழுப்பக்கூடிய ஆற்றல் வாய்ந்த இடம் என்று சொல்கிறார் வள்ளல் பெருமானார். ஆக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக அங்கே மாத தைப்பூசமும் அதே போல மகா தைப்பூசத்தன்று வழிபாடுகள் நடைபெற்றாலும் கூட அதை பராமரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை அது வந்து பார்த்தீங்கன்னா இட ஆக்கிரமிப்புக்கு அவையெல்லாம் ஆளான போது கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டு, அதே போல அந்த இடத்தை வந்து பராமரிப்பு சரியில்லாமல் வைத்துவிட்டு அங்கே உணவு பெருமானார் சொன்னது போல உணவு மூன்று காலையிலிருந்து இரவு வரை உணவு சமைப்பதற்காக அடுப்பு புகைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்ன அந்த உத்தரவை காற்றில் பறக்க விட்டுவிட்டு அங்கே பாதுகாப்பு குறைபாடுகளை அதை வந்து கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போதை மருந்துகள் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து உள்ளே வந்து நடமாடக்கூடிய இடமாக இருக்கிறதாக இங்கு இருக்கிறது என்ற குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் ஆளாகக்கூடிய இடமாக விட்டு வைத்துவிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மது அருந்தக்கூடிய இடமாகவும் சிறுநீர் கழிக்கக்கூடிய இடமாகவும் ஞானசபை சுவற்றிலேயே சிறுநீர் கழிக்கிறார்கள் என்றெல்லாம் வந்து குற்றச்சாட்டுகள் வந்தபோது அவற்றையெல்லாம் கண்டும் காணாமல் இருந்ததுதான் இந்து சமய அறநிலைத்துறை. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கோவில்களையும் அவ்வளவு தூய்மையாக பராமரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை வடலூர் பெருமானாருடைய பெருவெளித்தலத்தை மட்டும் இப்படி அலட்சியமாக வைத்திருப்பதற்கான காரணம் என்ன என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போதுதான் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்து தமிழ்நாடு அரசால் வெளிச்சொல்லப்பட்டது. அது நூறு கோடி ரூபாய் நிலவே செலவில் அங்கே ஒரு சர்வதேச மையம் அமைக்கிறோம் என்று சொன்னார்கள். அதிலும் குறிப்பாக இந்து சமய அறநிலையத்தினுடைய அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னார்னா, எழுபத்தி ஒரு ஏக்கரிலுமே சர்வதேச மையம் அமையப் போகிறது, அதற்கே எங்களுக்கு இடம் இந்த இடமே பத்தாது என்பதை போல அவர் சொன்னார். ஆக ஒட்டுமொத்தமாக அந்த எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலத்திலும் அதை ஆக்கிரமித்து அதை சர்வதேச மைய கட்டடங்களாக கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வந்திருக்கிறது என்று அறிந்தபோதுதான் ஒட்டுமொத்தமாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சன்மார்க்கம் அறிந்தவர்கள், அந்த பெருவெளி தலத்தினுடைய பெருமையை அறிந்தவர்கள் எல்லாம் அதிர்ந்து போனார்கள். இதை அடுத்துதான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அது பல்வேறு கட்டங்களாக முதல்ல வந்து சன்மார்க்க சங்கத்தவர்கள் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி கடலூர் மஞ்சக்குப்பத்தில் காலையிலிருந்து மாலை வரை உண்ணா நோன்பு இருந்தார்கள். ஒவ்வொரு உயிருக்கும் உணவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்கள் தங்களை வருத்தி கொண்டு உண்ணா நோன்பு இருந்தார்கள். அது முதல் போராட்டம். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த திமுக தவிர இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், டிடிவி தினகரன் ஐயாவுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று அத்தனை கட்சிகளுமே, இந்து முன்னணியுடைய இந்து மக்கள் கட்சியினுடைய அர்ஜுன் சம்பத் என அத்தனை க திமுகவை தவிர எல்லா கட்சிக்காரங்களுமே இங்கே அறிக்கை விட்டுட்டாங்க. திமுக கூட்டணியில் உள்ள விசிக போன்ற கட்சிகள் எல்லாம் அதை கண்டுக்கல, அவங்கெல்லாம் அதை பற்றி அக்கறை எடுத்துக்கொள்ளாமல் இருந்தார்கள். அவர்கள் சனாதனத்தை எதிர்ப்பதற்கு மட்டும்தான் வருவாங்க, ஆனால் வள்ளலாரை காப்பாற்றுவதற்கு வரமாட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு அரசியல் செய்யும் உடைய அமைப்பாகத்தான் திமுகவுக்கு எதிராக எதையுமே நகர்த்தாத அமைப்புகளாக அவையெல்லாம் இருக்கிறது பார்க்கிறோம். ஆக மீதமுள்ள எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா பெருமானருக்காக குரல் கொடுத்தாங்க, அறிக்கைகள் வெளியிட்டாங்க, பெருவழிக்குள்ள கட்டக்கூடாது பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய பேரியக்கம் முதல் ஜனவரி பத்தாம் தேதி அன்று நடந்த அந்த மஞ்சக்குப்பை உண்ணாநிலை போராட்டத்தில் அதனுடைய பொதுச் செயலாளர் கி வெங்கட்ராமன் ஐயா நேரில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு மணியரசன் ஐயா தலைமையில் வந்து மூன்று போராட்டங்கள், கிட்டத்தட்ட இரண்டு வந்து சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று மணியரசன் ஐயா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம் மக்கள் அந்த பள்ளம் தோண்டப்பட்ட அந்த பள்ளங்களுக்குள் அமர்ந்து கொண்டு எங்கள் மீது மண்ணை மூடி சர்வதேச மையம் கட்டுங்கள் என்று முழக்கத்தோடு பெரும் போராட்டத்தில் இறங்கினாங்க. அதுக்கு பிறகுதான் ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்க பார்த்தது. இதற்கிடையில் தொடர்ந்து இத்தனை போராட்டங்கள் நடத்தியும் கூட நான் போராட்டம் நடத்துபவர்கள் மீது அடக்குமுறையை ஏவி, காவல்துறையினுடைய அடக்குமுறையை ஏவி வழக்குகளை பதிவு செய்து அவர்கள் வந்து பிணையில் வெளிவர முடியாத வழக்குகளை எல்லாம் போட்டு துன்புறுத்தி கொண்டிருந்த நேரம், தடியடியெல்லாம் நடத்துவதற்கு தயாராக இருந்த நேரம், தரதரவனை இழுத்துச் சென்று சன்மார்க்கர்களை இழுத்துச் சென்று அவமானப்படுத்தியது. காவல் நிலையத்தில் வந்து சாது ஒருவரை சுப்பிரமணியம் அவர்களை காலையிலிருந்து மாலை வரை வைத்திருந்து அவருடைய செல்போன்களை பிடுங்கிக் கொண்டது. அதே போல கடந்த தைப்பூசத்தன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தைப்பூசத்தன்றும் அந்த பெருவழித்தலத்துக்குள்ள நூற்றுக்கணக்கான வண்டிகள் வாகனங்கள்ல வந்து சாப்பாட்டை அள்ளி கொட்டுவாங்க. பதினெட்டு லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் வர்றதுக்கு அங்கே தர்மசாலையில் இந்து சமய அறநிலையத்துறையினால ஒரு வேளை கூட சோறு சோறு கொடுக்க முடியாது. ஆக எப்படி எத்தனை லட்சம் பேர் அங்கே வந்து சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் ஆங்காங்கே இருந்து வாகனங்கள் மூலமாக வந்து கொண்டு வந்து கொட்டுவாங்க அங்கே சாப்பாட்டை மக்களுக்காக, உணவு உண்பதற்காக. அப்படிப்பட்ட சாப்பாடு கொண்டு வரக்கூடிய வாகனங்களை கடந்த தைப்பூசத்தன்றை தடுத்து நிறுத்தியது காவல்துறையும் மாவட்ட ஆட்சியர் நிர்வாகமும். அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி எல்லா நான்கு ரோடுகளும் எல்லா பேருந்துகளையும் நிறுத்திட்டாங்க, வாகனங்கள் நிறுத்திட்டாங்க. முதியவர்கள், வயதானவர்கள், அதே போல டயபெட்டிஸ் என்று சொல்லக்கூடிய நீரிழிவு நோய் உள்ளவர்கள், மூட்டு வலி உள்ளவர்கள் எல்லாம் பெரியவங்க தான் அங்கே வருவாங்க. அவர்களெல்லாம் நடந்து படாத பாடுபட்டாங்க கடந்த முறை. அன்று வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கம்பளம் விரித்து பெருமானாருடைய பெருவெளி தளத்தில் சிவப்பு கம்பளம் விரித்து அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்திற்கு வரவேற்பு கொடுத்தது காவல்துறையும் மாவட்ட ஆட்சி நிர்வாகமும். ஆக இப்படி வந்து ஒட்டுமொத்தமாக சன்மார்க்கத்தையே அழிப்பதற்கான முயற்சியில், சிதைப்பதற்கான முயற்சியில் அதை ஒரு அதற்கு பிறகு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு ஏக்கரிலும் அடைத்து ஒரு சர்வதேச மையம் என்கிற பெயரில் கட்டுமானங்களை கட்டி சன்மார்க்க சங்கத்தை முழு முற்றாக சிதைத்து விடக்கூடிய பணியை ச தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை செய்த காரணத்தினாலும் அவர்களுக்கு இவ்வாறு செய்வதற்கு தவறான ஒரு வழிகாட்டுதலை ஒரு தலைமைச் சங்கம் என்ற பெயரில் இருந்த ஒரு டுபாக்கூர் லெட்டர் பேட் ஒரு அமைப்பைச் சேர்ந்த ஒரு சிலர் கொடுத்த தவறான வழிகாட்டுதல் அடிப்படையில் இத்தனை களங்கங்களும் இத்தனை கலகங்களுமே அங்கே நடந்து முடிந்தன. ஆனால் இவற்றுக்கெல்லாம் செவிசாய்க்காமல் தமிழ்நாடு அரசு எத்தனையோ கோரிக்கைகள், இத்தனை போராட்டங்கள், இத்தனை அறிக்கைகள் எதற்குமே அவர் வந்து அசைந்து கொடுக்கவில்லை திமுக அரசும் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபுவும். இதற்கு பிறகு தமிழ்வேங்கை என்கிற சன்மார்க்க சங்கம் நடத்துகிறவரும் அதே போல வினோத் ராகவேந்திரா என்கிற இன்னொரு மனுதாரரும் இரண்டு பேரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனித்தனியே இரண்டு மனுக்களை தாக்கல் செய்தார்கள். ஒரு மனுவில் இந்த இந்த சர்வதேச மையம் கட்டுவதற்கான இவர்கள் எந்த ஒரு முறையான அறிவிப்பையும் வெளிப்படைத்தன்மையும் இல்லாத காரணத்தினால் அந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு மனு. இன்னொரு மனு, அது வந்து வழிபாட்டுத்தலம், அதற்குள் சர்வதேச மையமெல்லாம் கட்டக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகளுக்கு மேலே போனாலே அது தொன்மையான இடம், ஆன்ஷியன்ட் ஹெரிட்டேஜ் என்று பெயர், அப்படிப்பட்ட இடத்துல வந்து இவர்கள் கட்டுமானம் கட்டக்கூடாது என்று இப்படிப்பட்ட வழக்கு இரண்டு மனுக்கள் வந்து விசாரணைக்கு வந்தன. இந்த விசாரணைக்கு வரும்போது இந்த வழக்குகளை முதன் முதலாக விசாரித்தவர் கங்கா பூர்வலா, முன்னாள் உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் தலைமை நீதியரசர் அவர் வந்து விசாரிச்சாங்க. இந்த வழக்குகளை வந்து தனி டிவிஷன் பெஞ்ச், மகாதேவன் மற்றும் ஆதிகேசவலு அடங்கிய டிவிஷன் பெஞ்சுக்கு சிறப்பு அமர்வுக்கு அனுப்புனாங்க. அவர்கள் விசாரித்த போது விசாரித்துக் கொண்டிருந்த போது மகா மகாதேவன் ஐயா உச்சநீதிமன்றத்திற்கு பதவி உயர்வு பெற்று போயிட்டாங்க. அதன் பிறகு மூன்றாவது பெஞ்சாக, மூன்றாவது சிறப்பு அமர்வாக ஆர் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகிய நீதி அரசர்கள் அடங்கிய சிறப்பு அமர்வு முன் இந்த இரண்டாவது நாள் விசாரணைக்கு இந்த மனுக்கள் வந்தன. இருதரப்பு மனுக்களும் இந்த இருதரப்பு மனுக்களுக்கு ஆதரவான இம்ப்ளீட் பெட்டிஷன் என்பவர்கள் கூடுதல் மனுக்கள் ஆகியவற்றெல்லாம் விசாரிப்பதற்காக நீதியரசர்கள் அவர்கள் இந்த வாதங்களை எல்லாம் கேட்டாங்க. முதல் கட்டமாக வினோத் ராகவேந்திரா அவருடைய வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட முதல் நாள் ஒரு இரண்டரை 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 மணி நேரம் வாதமும் இன்று சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தமது வாதங்களை எல்லாம் முன் வச்சாங்க. அவருடைய வா வாதத்தினுடைய சாராம்சமாக என்னவெல்லாம் இருந்தது அப்படிங்க அப்படிங்கிறத நீதிபதிகள் கேட்டாங்க, குறுக்கிட்டு கேள்விகளை கேட்டாங்க. இன்று நடந்த இந்த விசாரணையில் முதல் கட்டமாக வந்து பார்க்க போனால் என்ன நடந்தது அப்படின்னா, முதல்ல வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் வந்து பேசுவதற்கு அனுமதி கேட்டாங்க. உங்களை அரை மணி நேரத்தில் நீங்கள் பேசிவிட வேண்டும், ஏற்கனவே ரெண்டே கால் மணி நேரம் எடுத்திருக்கீங்க, நிறைய பேசியிருக்கீங்க, நிறைய சொல்லியிருக்கீங்க, சரி பேசுங்க என்று சொல்லி அவர் வந்து பேச சொன்னார். அதில் முதல் கட்டமாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கடந்த அமர்வின் போது நீதிமன்றத்தில் நடந்த வாத பிரதி பிரதிவாதங்களுக்கெல்லாம் அடுத்து வந்து வழக்கை வந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருந்தாங்க நீதியரசர். அதில் செய்தியாக வந்து இது ஃப்ளாஷ் ஆச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பத்திரிகை ஊடகங்கள்லையும், அதாவது பெருவழித்தலம் என்று சொல்லக்கூடிய இந்த சர்வதேச மையம் அமையவிருக்கக்கூடிய அந்த இடம் அது வந்து தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்தது அல்ல என்பதாக எல்லா தலைப்புச் செய்திகளும் ஒரே மாதிரி செய்திகள் வந்துச்சு பத்திரிகை ஊடகங்களில். ஸோ அது வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். ஏன்னா நிறையா வழ பேசினாங்க, வழக்கறிஞர்கள் பேசியிருந்தார், நிறைய வாதங்களை முன் வச்சிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த திமுக அரசுக்கு ஒரு பயந்தோ என்னவோ திமுக அரசுக்கு ஆதரவான செய்திகளை வெளியிட வேண்டும், வெளியிடாவிட்டால் பத்திரிகை ஊடகங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாயிரு நினைச்சாங்க தெரியல. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்மையை மறைத்து, உண்மை நிறைய இருக்குது, அதில் நிறைய உண்மைகளை மறைத்து விட்டு ஒரே ஒரு தகவலை மட்டும் வைத்துக்கொண்டு அது முக்கியத்துவம் வாய்ந்த இடமில்லை என்று தமிழ்நாடு அரசு நிபுணர் குழு அறிக்கை தாக்கல் செய்தது அப்படின்னு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இன்னைக்கு வந்து வழக்கு விசாரணை தொடங்கிய உடனே மனுதாரர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, முதல்ல அது தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடம்தான் என்பதை நிரூபிப்பதற்கு பேராசிரியர் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய வடலூர் வரலாறு என்னும் ஒரு வரலாற்று ஆய்வு நூல், அது வந்து பேராசிரியர் சிவராமகிருஷ்ணன், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தன்னார்வ தொல்லியல் ஆய்வறிஞர் நாராயணமூர்த்தி ஆகிய இரண்டு பேரெல்லாம் இணைஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வடலூரை ஆய்வு செஞ்சிருக்காங்க. குறிப்பாக பெருவழித்தலத்தை ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதில் வந்து சிவராமகிருஷ்ணன் வந்து வடலூர் நகரமே கெடிலம் நாகரிகம் என்று சொல்லக்கூடிய வைகை நாகரிகம் போல, கீழடி நாகரிகம் போல கெடிலம் ஆற்று நாகரிகம் தான் அந்த வடலூர் பகுதி. அது சங்ககால மக்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் இருக்கின்றன. ஏராளமான செங்கற்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன, மட்பானைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன, அடையாளங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. வரலாறு வந்து அந்த புத்தகம் பூரா சொல்லிட்டு வர்றார். அந்த புத்தகத்தையே இன்னைக்கு வந்து நீதியரசரிடம் கொடுத்து வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் வாதாடினாங்க. அதன் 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 மூலமாக சொன்னது என்னன்னா, பெருவழித்தலம் மட்டுமல்ல, பெருவழித்தலத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதை முறையாக ஆய்வு செய்ய வேண்டும். இந்த குழுவினர் முறையாக ஆய்வு செய்யல, தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவான ஒரு குழுவாக தான் இருந்துட்டு போயிட்டாங்க இருந்துட்டாங்க என்று அந்த வாதத்தை வச்சாங்க. அதற்கு பிறகு சுரேஷ் அவருடைய மிக முக்கியமான வாதமாக என்னவா இருந்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஞான சபையும் தர்மசாலையும் மட்டுமே நீங்கள் வந்து அது வழிபாட்டு தலம் கிடையாது. நூற்றி ஆறு ஏக்கர் எண்பது காணி நிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருவழி தலம். அது உத்தரஞான சிதம்பரம் ஏற்கனவே இந்த காணொலியில் தொடக்கத்தில் சொன்னதை போல அந்த வாதத்தை வந்து மிக வலிமையாக முன் வச்சாங்க. அதையெல்லாம் நீதியரசர்கள் கேட்டுக்கொண்டாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கட்டுமானம் இவர்கள் இருந்து கட்டக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் பூரா அடைச்சி கட்டுற கட்டுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. எனவே பெருவழித்தலத்துக்குள் எதுவுமே செய்யக்கூடாது. மிக முக்கியமான ஒரு சட்ட வரையறையை, சட்டத்தை முன்வைத்து அவர் சுரேஷ் அவர்கள் வாதாடினாங்க. என்னென்னா, அந்த ஒர்ஷிப் பிளேஸ் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய வழிபாட்டு தலம் சட்டம் என்கிற அந்த சட்டத்தையே முன்வைத்து ஒரு வழிபாட்டு தலம் செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அது வழிபாட்டு த எதெல்லாம் வழிபாடு செய்யப்படுகிறதோ, என்னவெல்லாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கப்படுகிறதோ அதில் எந்த மாற்றங்களும் செய்துவிடக்கூடாது, எந்த புதிய கட்டுமானங்களும் செய்யக்கூடாது என்பதை முன் வச்சாங்க. இதில் குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம வந்து மக்கள் நேயர்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒன்று சொல்லலாம். நம்ம ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் புரியும். இந்த பிளேஸ், அது அந்த பெருவழித்தலம் என்பது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போது ஒரு மசூதி இருக்கிறது. மசூதி முன்னாடி இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழுகை செய்கிறாங்க. இப்போது புனித ரமலான் நோன்புக்காக தொழுகை செய்கிறாங்க. அப்போ ஒரு பெரு நிலப்பரப்பில் ஒரு மசூதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய, இப்போ திருவல்லிக்கேணி போன்ற மசூதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள பெரிய இடம் இருக்கும். எதற்காகனா அவர்கள் நின்று அல்ல அமர்ந்து தொழுவதற்காக அந்த இடம் இருக்கும். ஆக அது ஒரு வழிபாட்டு தலம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து தொழுகை தொழுகை செய்கிறவங்க அங்கங்கே தொழுகைக்காக இடம் வச்சுருப்பாங்க, பண்ணுவாங்க. ஆனால் நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு மசூதி முன்பு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கும், அந்த தலம் இருக்கும், அந்த தலத்தில் தொழுகை பண்ணுவாங்க, அது வழிபாட்டு தலம். அங்கே போய் நாங்கள் சர்வதேச மைய கட்டடம் கட்டுறேன் அப்படின்னா அங்கே போய் யார் தொழ முடியும்? இது ஒரு எடுத்துக்காட்டு. இதே போல தான் பெருவழித்தலம் என்பது நூற்றி ஆறு ஏக்கர் எண்பது காணி நிலமும் பக்தர்கள் நின்று அவர்கள் இறைவரை வழிபாடு செய்வதற்கும் அங்கே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருந்த இடத்திலிருந்து ஞானசபையை நோக்கி பார்த்து வழிபாடு செய்வதற்கு மட்டுமே அல்லாமல் வள்ளல் பெருமானாருடைய வழிபாட்டு முறைகளில் மகா தைப்பூசமும் மாத தைப்பூசமும் இந்த பூச நட்சத்திரம் ஸ்டார் என்பது மிக முக்கியமாக வருது. சரிங்களா? இது வந்து இதில் நீதிமன்றத்தில் இதெல்லாம் பேசப்படலை. நான் உங்களுக்கு புரிய இந்த நேயர்களுக்கு புரிவதற்காக எடுத்துக்காட்டாக இதை இப்போ நான் சொல்கிறேன். அது என்ன ஒரு குறிப்பிட்ட ஸ்டார் நட்சத்திரத்தன்று தான் இது வந்து அந்த வழிபாடு நடத்த சொல்லி வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க. ஆக மாத பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரத்தன்று அங்கே அந்த தலத்திற்கு போகும்போது அந்த தலத்தில் கால் வைத்தாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா புண்ணியம் கிடைக்கிறது. புண்ணியம்னா வெறுமனே வந்து நமக்கு வரம் கிடைச்சிச்சு அப்படி இல்லை, உடல் நோய் குணமாகும், மனம் சார்ந்த பிரச்சனைகளும் குணமாகும், நம்முடைய முன்தேகத்தினுடைய முன்னுடலுடைய ஊழ்வினைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அகன்று போகும். அன்றாட அங்கே போயிட்டு வரவங்களுக்கு நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அடுத்த தேகத்திலாவது அவர்கள் செய்த பாவத்திற்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைத்துவிடும். அதுவும் குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மரணமெல்லாம் பெருவாழ்வு நிலையை நோக்கி செல்லலாம்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. செத்தவரை எழுப்பு முத்தரைஞான சிதம்பரம்னே சொல்கிறாங்க. ஆக எல்லா நாட்களிலுமே அது சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட பூச நட்சத்திரத்தன்று, அதுவும் தை மாசத்தன்னைக்கு பூச நட்சத்திரத்தன்று முழு பௌர்ணமி நாள், அன்னைக்கு வந்து ஃபுல் மூன் டேவாக தான் வருது. அந்த முழு பௌர்ணமி நாள் என்பது சித்தரியலுக்கு மிக முக்கியமான நாள். அந்த சித்தரியலுக்கு மிக முக்கியமான நாள் மட்டும் இல்லை, அன்னைக்கு சூரியனும் மேலே வானத்தில் தெரிவான், சந்திரனும் தெரிவான். இதுதான் சந்திர சூரியர் ஒளிபெற வழங்கும் திரு அருட்பெருவழி தலத்தெழும் சுடரே என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. ஆக அப்படிப்பட்ட இடம் என்பதை இப்போ வந்து எப்படி சொன்னாங்க அப்படின்னா, இது நூற்றி ஆறு ஏக்கரும் பெருவழித்தலம் தான். அதை குறிப்பதற்காகத்தான் அங்கே வந்து ஞான சபை வைக்கப்பட்டிருக்கிறது. அது தெற்கு நோக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் இந்த சந்திர சூரியன் என்பதற்காகத்தான் என்பதெல்லாம் வந்து விளக்கமாக சொன்னாங்க. ஸோ இதை எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு தரப்பு வழக்கறிஞர் அப்பப்போ குறிப்பிட்டு இந்த ஆர்கியூமெண்ட்லாம் நேற்றே வச்சுட்டாங்க, ரெண்டாவது உங்கள் பிஜேபிக்காரங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதையெல்லாம் நீதிபதிகள் வந்து கண்டுகொள்ளாமல் வழக்கினுடைய வாதங்களை அதுவும் வந்து உணர்ச்சி வசப்படாத வாதங்களாக முன்வைங்கன்னு கடந்ததிலே சொல்லியிருந்தாங்க. ஆனால் வாதங்களை எல்லாம் உன்னிப்பாக கவனித்தாங்க. அதற்கு பிறகு நீதியரசர்கள் வந்து அப்போ தான் வந்து மிக முக்கியமாக ஒரு அடுத்த கேள்வியை முன் வச்சாங்க. அதுவும் குறிப்பாக அரசு வழக்கறிஞரை பார்த்து என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, நீங்கள் பெருவெளி அப்படின்னா ஏதோ ஸ்பேஸ், பெரிய வெளி, வேற ஏதோ வெளின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் மனுதாரர்கள் அந்த நூற்றி ஆறு ஏக்கரும் பெருவெளித்தலம், அந்த நிலம்தான் பெருவெளித்தலம் என்று வாதிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் அவர்கள் வந்து எடுத்து மேற்கோள் காட்டிய வள்ளலார் பாடல்களிலும் அப்படித்தான் இருக்கிறது. அது பெருவெளித்தலம் என்பது அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலம்தான் என்று சொல்றாங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வந்து கட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டு அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, சரி இப்போ அந்த நிலம் எத்தனை நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் இருக்கா என்கிற கேள்வியை கேட்டாங்க. அப்போ வந்து உடனே அரசு தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க எங்ககிட்ட வந்து எழுபத்தி ஒரு ஏக்கருக்கு தான் இருக்குது, ஆவணங்கள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு அன்று ஆ பாலகிருஷ்ணா பிள்ளை அவர்கள் எடுத்த போது அப்படின்னு அவர்கள் சொன்ன வாதம் எடுத்த போது அவ்வளோதான் எங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க, எங்கள்கிட்ட வேறு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி, நூற்றி ஆறு ஏக்கர் என்பது உண்மையா இல்லையான்னு கேட்டாங்க. எண்பது காணி உண்மையான்னு கேட்கும்போது ஆமாங்க எண்பது காணி அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காங்க, பாடல்கள் இருக்குது, சாமு கந்தசாமி பிள்ளை குறிப்புகள்லாம் இருக்குது. ஆனால் எங்ககிட்ட வந்து அவ்வளோ இல்லைங்க, இவ்வளோதான் இருக்குது அப்படின்னா மீதமுள்ள இடம் எங்கே என்று நீதியரசர் ஆர் சுரேஷ்குமார் ஐயா கேட்டாங்க.
இவர்கள் வந்து இருக்குங்க அப்படின்னாங்க. எல்லாருமே இருக்கு இருக்குன்னு சொல்றீங்க, அந்த நிலம் எங்கன்னு ஏன் இது வரைக்கும் நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல, அது யார் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்று ஏன் கண்டுபிடிக்கவில்லை, இத்தனை ஆண்டு காலமாக என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று சரமாரியாக கேள்விகள் வந்து கேட்டாங்க நீதியரசர். அதற்கு பிறகு அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, சரி எனக்கு இந்த டோப்போ ஸ்கெட்சை கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ ஸ்கெட்சு வந்து டோப்போ ஸ்கெட்சு அந்த நூற்றி ஆறு ஏக்கர் அந்த டோப்போ ஸ்கெட்ச் கொடுங்கன்னு போது அவர்கள் காட்டியது அந்த எழுபத்தி ஒரு ஏக்கர் நிலத்துக்கு தான் காட்டினாங்க. அப்போ கேட்டாங்க இது என்ன சர்வே நம்பர் அப்படிங்கும்போது இருநூற்றி ஐம்பத்தி ஏழு என்று நினைக்கிறேன் அந்த சர்வே நம்பர் சொன்னாங்க. சரி, இந்த ரோட்டுக்கு சாலைக்கு நெய்வேலி சாலைக்கு தென்புறமாக இருக்கக்கூடிய தற்பொழுது ஞானசபை இருக்கக்கூடிய அந்த இடத்துல இங்கே ஒரு ஒரு சர்வே நம்பர்னு சொல்கிறீங்க. சரி, இதனுடைய நிலம் என்ன அளவு அப்படின்னு கேட்டார் அவர். அதற்கு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் எல்லாம் வந்து பார்த்துட்டு அரசு தரப்பு அரசு தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா எழுபத்தி ஒன்பது ஏக்கர் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்போ எழுபத்தி ஒன்பது ஏக்கர் இங்கே இருக்குது. நூற்றி ஆறு ஏக்கர் அப்படின்னு வந்து பார்த்தா மீதம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஏக்கர் வேணும். அந்த இருபத்தி ஏழு ஏக்கர் நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. சரி, அதுக்கு இல்லைன்றீங்க, இப்படியே வச்சுக்குவோம். இப்போ எழுபத்தி ஒன்பது ஏக்கர் தானே நீங்கள் தெற்கு புறமாக இருக்கிறது, தென்புறமாக இருக்கக்கூடிய இந்த இரநூற்றி ஐம்பத்தி ஏழு சர்வே நம்பர் சொல்கிறீங்களா, இது அந்த ஞானசபை இருக்கிற இடம். சரி, ஆனால் தற்பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களிடம் எழுபத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து ஏக்கர் நிலம் தான் இருக்குன்னு சொல்கிறீங்க, மீதி இந்த எட்டரை ஏக்கர் நிலம் எங்கே அப்படின்னு கேட்டாங்க அவங்க. நீதியரசர் கேட்டாங்க. உடனே அவங்க வந்து அது ஒரு சிவாச்சாரியார் வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு, ஆறரை ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு அப்படின்னாரு. சரி, கிட்டத்தட்ட டேலி ஆகுது. அங்கே ஒரு எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டுன்னு போட்டால் கூட அவர் ஒரு ஆறரை ஏக்கர்னா ஒரு எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு ஏக்கர், கிட்டத்தட்ட அந்த எழுபத்தி ஒன்பது ஏக்கர் அப்படிங்கிறது இங்கே டேலி ஆகுது. சரி, சிவாச்சாரியார் ஆக்கிரமித்து வைத்திருக்கிற நிலத்தை நீங்கள் ஏன் கைப்பற்றவில்லை, நீங்கள் ஏன் மீட்கவில்லை அப்படின்னா, இல்லை இல்லைங்க நாங்கள் தொடர்ந்து மீட்டுருவோம், நிச்சயமாக மீட்டுருவோம் இவரானர், நான் அதனால எங்களுக்கு கட்டடம் கட்ட அனுமதி கொடுங்க அப்படின்னா. கட்டடம் கட்டுறதை பற்றிலாம் அப்புறம் பேசுவோம். சுவாமிகளோட இடம் இப்படியே இந்த சொல்ல சொல்கிறாங்க, சுவாமிகளோட இடம் அது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரி இருபத்தி ஏழு ஏக்கருக்கு உங்கள்கிட்ட ஆவணங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க, அது உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறீங்க. சரி, இப்போது எழுபத்தி ஒன்பது ஏக்கருக்கு உங்கள்கிட்ட ஆவணம் இருக்கு இல்லையா, இந்த ரோட்டுக்கு சாலைக்கு தென்புறமாக இருக்கக்கூடியது, அந்த எழுபத்தி ஒன்பது ஏக்கர் உங்களுடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. அதுலேயே நீங்கள் வந்து அந்த இடத்தில் உங்களுக்கு ஆவணங்கள் இருக்கக்கூடிய, உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, உங்கள் பராமரிப்பில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆறரை ஏக்கர் சிவாச்சாரியார் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு, அதை ஏன் நீங்கள் மீட்பதற்கு மீட்பதற்கு எந்த முயற்சியும் இது வரைக்கும் எடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. இல்லை நாங்கள் மீட்டுருவோம் மீட்டுருவோம் அப்படின்னு அரசு தரப்பில் சொன்னாங்க. முதலில் அதை மீட் அதை மீட்டு கொண்டு வாருங்கள், அப்புறமா அதுக்குள்ளே நம்ம என்ன கட்டடம் கட்டலாங்கிறத பற்றி அப்புறம் பேசுவோம் அப்படின்ட்டாங்க அவங்க. அது முதல்ல இதையாவது செய்யுங்கள் அப்படின்னாங்க. அப்புறம் வந்து அப்படியே வாத விவாதங்கள் போயிட்டு இருந்தபோது எப்படியாவது கட்டடங்கள் கட்ட அனுமதி கொடுங்க அப்படிங்கிறது அரசு தரப்பில் இருந்துச்சு. அவர் ஒரே இதை சொல்லிட்டாங்க நீதியரசர், இன்னும் இரண்டு நாட்களுக்கு அப்படின்னா இரண்டு அமர்வுகளுக்கு இந்த கட்டடம் கட்டுறதை பற்றிலாம் எதுவுமே பேசக்கூடாது, நீங்கள் முதல்ல இந்த ஆக்கிரமிப்புள்ள இந்த ஆறரை ஏக்கர் அந்த சிவாச்சாரியார் நிலத்தை நீங்கள் முதல்ல மீட்டு கொண்டு வாங்க, நாங்கள் அது வழக்கில் இருக்குது, ரிட்டு போட்டிருக்காங்க நாங்கள். சரி, அப்போ ரிட் பெட்டிஷனுடைய நம்பர்லாம் கொடுங்க, நாங்கள் இந்த வழக்கோட டேக் பண்ணி அதையும் நாங்களே விசாரிச்சுக்கிறோம், அதனுடைய விவரங்கள்லாம் கொடுங்க அப்படின்னாங்க. அதன் பிறகு அப்போ கேட்டாங்க, சரி இருபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை யாருமே நீங்கள் வந்து சரி அரசு தரப்பு பண்ணல, இந்த நீங்கள் மனுதாரர்கள் நீங்கள் இருக்கீங்கல்ல, நீங்களாவது ஏன் வந்து அதை கண்டுபிடிக்க முடியல, யார் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார் ஏன் கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னபோது சொன்னாங்க, இது அரசாங்கம் தாங்க செய்ய முடியும், அது இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அரசாங்கம் குறிப்பாக ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் தான் நாங்கள் பண்ண முடியும் அப்படின்னு சொன்ன உடனே உடனடியாக நீதியரசர் என்ன செஞ்சாங்க, சரி அப்போ என்ன பண்ணலான்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள், அதே போல் நில அளவையாளர்கள் சர்வேயர்ஸ் ஆகியோர் கொண்ட குழு உடனடியாக அமைக்கணும். அமைச்சு ஒரு மாத காலத்திற்குள் ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த இருபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை அடையாளம் கண்டு யார் யார் ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படிங்கிற பட்டியலும் எந்தெந்த சர்வே நம்பர் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற பட்டியல் எல்லாம் முழு வரத்தோடு தரணும். இதெல்லாம் பதினைந்து நாள் நோட்டீஸ் கொடுத்து அவங்கள வந்து அவங்களோட ஆவணங்கள் எல்லாம் ஆக்கிரமிச்சிருக்காங்க வெளியே போக வைக்க வேண்டியது அரசனுடைய வேலை. அதை செஞ்சிருக்கலாம், ஏன் செய்யாமல் விட்டீங்க, உடனடியாக செய்யணுனாங்க. ஆக இப்போ வந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இடைக்கால உத்தரவாகவே இன்னைக்கு வந்து உத்தரவிட்டிருக்கிறார் நீதியரசர். மிக குறிப்பாக இன்றைய இந்த இன்றைய நாள் வாதத்தின் போது அந்த சிவாச்சாரியார் வசம் இருக்கிற ஆறரை ஏக்கர் நிலத்தை முதலில் மீட்க வேண்டும். அதற்கு பிறகு மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தில் இப்போ இருக்கிறது எழுபத்தி ரெண்டு ஏக்கர் அரசு கிட்ட இருக்குன்னா ஆறு ஏக்கர் வந்து ஆறரை ஏக்கர் வந்து சிவாச்சாரியார்கிட்ட இருக்கு, அதை முதல்ல மீட்கணும். அதற்கு பிறகு மீதமுள்ள இருபத்தி ஏழு நூற்றி ஆறு ஏக்கரில் எழுபத்தி ஒன்பது போச்சுன்னா இருபத்தி ஏழு ஏக்கர் நிலம், அந்த நிலம் எங்கே என்று கண்டுபிடித்து முழு ஒவ்வொருத்தரும் யார் யார் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு பட்டியலே கொடுக்க வேண்டும். அவர்களை வந்து வெளியேற்ற செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஆவணம், அந்த இடத்திற்கு ஆவணம் இல்லாமல் அவர் இருக்கிறார்கள் என்றால் அதை உடனடியாக அவர்களை வெளியேற்ற வேண்டியது மிக முக்கியமான கடமை. அதை முதல்ல செஞ்சுட்டு வாங்க. இந்த இடங்களை எல்லாம் மீட்டதற்கு பிறகு பிறகு நீங்கள் என்ன கட்டுமானம், எதற்காக, எங்கே, என்ன அளவில், எப்படி கட்ட போறீங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்போ நாங்கள் கேள்வியாக கேட்டு அதுக்கு பிறகு அதை பற்றி பேசி நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம் என்று சொல்லி நீதியரசர் அவர்கள் தம்ம வாதத்தை வந்து முன் வச்சாங்க. நீதியரசர் அவர்கள் தம் உத்தரவை வந்து இட்டிருக்காங்க. இது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு உத்தரவு. என்ன காரணம்னா, கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக அங்கே சன்மார்க்க சங்கத்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தடைப்பட்ட காலம் கூட இருந்திருக்கலாம். அதனால் சரியாக இல்லாமல் ஒரு சிலர் மட்டுமே அதுக்காக சரியாக வரணும் சரியாக வரணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் பெருமானாருடைய அருளாசிலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளின் காரணமாக இது மிகப்பெரிய உலக அளவிலான உலக அளவில் அறியப்பட்ட ஒரு பிரச்சனையாக இந்த சர்வதேச மையம் மாறி தற்பொழுது அதனுடைய அதன் ஊடாக வள்ளல் பெருமானார் என்னவெல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு சன்மார்க்கத்தவரும் உணர்றாங்க. இந்த வழக்கு விசாரணையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீர்ப்புகள் எல்லாம் எளிய மனிதர்களால் அடைந்துவிடக்கூடியதல்ல. அனைத்துமே வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் அருட்பெரு அருட்பெருஞ்சோதி ஆண்டவராலும் தான் நிகழ்த்தப்படுகிறது என்பதை நாம் ஒவ்வொருவருமே உணர முடிகிறது அப்படிங்கிறதை எனக்கு தெரியும். நாம் மட்டும் இல்லை, எல்லாருமே நம்ம பேசக்கூடிய எல்லாருமே இதை சொல்லிட்டாங்க. பெருமானாருடைய செயல்பாடு தான் இது, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் செயல்பாடு தான் இதுன்னு இருக்காங்க. காரணம், தற்பொழுது இவர்கள் இந்த ஒரு மாத காலத்திற்குள் அது வந்து குறிப்பாக நீதியரசர் சொன்னாங்க, அந்த இடத்தை ஆக்கிரமிக்கப்பட்ட இருபத்தி ஏழு ஏக்கர் எங்கே இருக்குன்னு அதை கண்டுபிடிச்சு மீட்க முடியல, கண்டுபிடிக்க முடியலன்னா, அதுவும் குறிப்பாக வருவாய்த்துறை அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சித்தலைவராக கண்டுபிடிக்க முடியல, உலகத்தில் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. எனவே அதை முதல்ல கண்டுபிடிங்க, உங்களால் முடியும், அதை செய்யுங்கள் என்று ஒரு மாத காலம் அவகாசத்திற்குள் அதை கண்டுபிடித்து தருமாறு சொல்லியிருக்காங்க. எனவே அந்த அடிப்படையில் அந்த நிலங்கள் எல்லாம் மீட்கப்பட்டு நூற்றி ஆறு ஏக்கர் நிலமும் முதலில் பெருவழித்தளம் மீட்கப்படும் என்கிற பெரிய நம்பிக்கையை, மிகப்பெரிய ஒரு மக்களுக்கான சன்மார்க்கர்களுக்கான மகிழ்ச்சியான தகவலை, அந்த அதற்கான உத்தரவை நீதியரசர்கள் பிறப்பித்து என்று உண்மையை சொல்லப்போனால் சன்மார்க்க சங்கத்தவர்கள் வயிற்றில் பால் வார்த்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய சிறப்பு அமர்வு நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் அதே போல சவுந்தர் ஐயா ஆகியோர். அவர்களுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் உடனின்று அவர்களுக்கு அருளாசி புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர முடிகிறது. இப்பொழுதுதான் இந்த ஒரு உண்மையை சொல்லப்போனால் நான் எல்லா காணொலிகளிலும் அமர்ந்து தான் பேசுவேன். எனக்கு இன்றைக்கி அமர்ந்து பேசுறதுக்கே எனக்கு முடியல, நின்று கொண்டு பேசுகிறேன்னா இப்போ பறந்து கொண்டு பேசுகிறனால எனக்கு தெரியல. அந்தளவுக்கு வந்து பெருமானார் வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலை வந்து சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு, ஏன்னா இந்த சன்மார்க்கத்தையும் நாம் மானுடம் இழந்து விட்டால் அதற்கு பிறகு மானுடம் உய்வதற்கான, மானுடம் வந்து மரணமில்லா பெருவாழ்வு நிலையை நோக்கி செல்வதற்காக, மானுடம் இந்த ஊழ்வினைகளிலிருந்து, அவத்தைகளிலிருந்து, சனன மரண அவத்தைகளிலிருந்து, வாழ்வியல் அவத்தையிலிருந்து விடுபடுவதற்கு மார்க்கமே அற்று போய்விடும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து மிக முக்கியமாக ஒவ்வொரு மானிடர்களும் அந்த சன்மார்க்கத்தையும் சன்மார்க்க சங்கத்தையும் சபையும் சாலையும் பெருவழித்தளத்தையும் கா கா காப்பாற்றியாக வேண்டிய நிலையில் இருக்கிறோம் என்பதை நம்ம சொல்லலாம். மிக முக்கியமாக நம்ம வந்து இந்த நேரத்தில் என்ன பாடல் வந்திருக்கோம் எல்லாருக்கும், குறிப்பாக சன்மார்க்க சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு, அற்புதம் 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 அற்புதமே. வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடி சென்றனர், வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர், தஞ்சம் எமக்கருள் சாமினி என்றனர், சன்மார்க்க சங்கத்தவர்களே வென்றனர். அற்புதம் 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 அற்புதமே. இந்த பெருமானாரின் பாடல்கள் தான் இப்பொழுது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பெருவெளியை காக்க துடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்மார்க்க சங்கத்தவர்களின் மனதில் ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கும். தற்பொழுது இந்த வழக்கு மீண்டும் செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகவலோடு மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.